ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் இனி நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி, அப்பனே முருகா போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூன் எட்டு முதல் பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி திதி வருகிறது. அன்னைக்கு அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரம், காஞ்சி பெரியவா சந்திரசேகர சுவாமிகளுடைய ஜெயந்தி அன்னைக்கு. அவரை நமஸ்கரிக்கிறது, அவரை வணங்குறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். விருச்சக லக்னத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. விருச்சக லக்னம் அப்படின்னாலே செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த லக்னம். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? இந்த லக்ன பதிவு அப்படின்னாலே நூறு சதவீதம் சக்ஸஸாக இருக்கும் லக்னத்தை பற்றி நம்ம சொன்னோம்னாக்கா. ஏன்னா எல்லா ஜோசியர்களும் லக்னத்தை வச்சு தான் நம்ம பலனை சொல்கிறோம். இப்போது சனி பகவானை எடுத்துக்கோங்க, இது நாள் வரைக்கும் நாலில் இருந்தார், இப்போ அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார். அஞ்சில் சனி அப்படின்னா புண்ணிய சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அஞ்சாம் இடத்துல அப்படின்னா சில பிரச்சனைகள் வரும், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும், கருத்து வேறுபாடு வரும், பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க, மற்றபடி அது சரியாயிடும். இதே சனி பார்வை அப்படின்னும் போது ஏழாம் இடத்தை பார்க்குறார். அப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னு சொல்லணும். நண்பர்களிடையே கருத்து மோதல்கள் வரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள்கிட்டையும் இப்போ பிரச்சனை வரும். இப்போ கூட்டு தொழில் எப்படி போகும்? இப்போ நீங்கள் சூதனமாக நடந்துக்கணும். பாருங்கள், சூரியன் அங்கே தான் இருக்கார், சனி பார்வையில் இருக்கார். அப்போது தந்தைக்கு இடர்பாடுகள் வரும். தந்தை வழி சொந்தங்களெல்லாம் பங்காளிங்களுக்கு உங்களுக்கும் சண்டை வரும். தந்தைக்கு தொழில் பின்னடைவு ஏற்படும். அல்லது பார்த்திங்கன்னா அவருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். இப்படி சனி பகவானுடைய பார்வை இன்னொன்று இருக்குது அப்படின்னா ஏழாம் பார்வை அப்படின்னும் பொழுது பதினோராம் இடத்தை பார்க்குறார். பதினோராம் இடம் என்பது என்னதான் வேலை பார்த்தாலும் அதிகப்படியான லாபம் ஈட்ட முடியுமா? முடியாது. எண்ணிய செயல் ஈடேறுமா? ஈடேறாது. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லணும்.
இப்போ குரு பகவான் பாருங்கள், எட்டில் குரு இருந்தாலும் குறை இல்லைங்க. ஸ்தான பலம் இல்லை எட்டில், பட் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. ரெண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார், தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்குறார். அப்போது பொருளாதார மேன்மை இருக்குது, குடும்ப மேன்மை இருக்குது. ஃபைனான்ஸையே தொழிலாக செய்கிறவங்க தாராளமாக செய்யலாம், கொடுக்கல் வாங்கல் செய்யலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் மட்டற்ற மகிழ்ச்சி இருக்கும். அது ஏழாம் இடம் சனி பார்க்குறார். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வந்தாலும் குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களால் வீடே கலகட்டும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த ராகு பகவான் பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ராகு வந்து உங்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கிறது மைனஸ் என்று சொன்னாலும் கூட குரு பார்வையில் இருக்கிறது. அப்போது வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க, அது பெரிய லெவலில் வாங்கி கொடுத்துரும். இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு வாங்கணும்னு நினைப்பீங்க, ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி விடுவார். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, அகல கால் வைக்காதீங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல இன்ஸ்டியூஷனில் சேர்த்து விடணும், வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கணும்னு நினைப்பீங்க. ஓரளவுக்கு நீங்கள் படிக்க வைக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. நாலாம் இடத்தை குரு பார்க்குது. அப்போ வண்டி வாகனங்கள் வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய நிலையும் இருக்குது. வீடு வாங்க, மனை வாங்க, டூ வீலர் மாற்றி ஃபோர் வீலர் வாங்க, இப்படி எல்லாத்துக்கும் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய காலகட்டம். சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நிலை. பத்தாம் இடத்துல கேது இருக்கார். என்னதான் இருந்தாலும் கேது இருக்கிற இடத்த சுருக்குவார். தொழிலில் வந்து எந்த ஒரு காசு பணத்தையும் போடாதீங்க. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறது பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். ஆனால் தொழிலில் காசை போட்டு கடனை வாங்கி போட்டிங்கன்னு சொன்னால் கடன் தான் அதிகமாகும் பொழுது தொழில் வளர்ச்சி ஓரளவுக்கு தான் போகும். ரொம்ப அதை போட்டு திணிக்காதீங்க. மற்றபடி சுப செலவுகள் இருந்த போதிலும் உங்களுக்கு அரசாங்க ஊழியர்கள் பத்தில் செவ்வாய் இருக்குது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற அதிகாரிகளுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருந்தாலும் மேலதிகாரிகள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு தான் வேலை பார்க்கணும், சூரியனை சனி பார்க்கறதால. மற்றபடி ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். மொத்தத்தில் இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இதனுடைய அதிபதி இது நாள் வரைக்கும் கடகத்தில் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சிம்மத்துக்கு வந்துட்டார். பத்தாம் இடத்துல செவ்வாய் ராசிநாதன் இருக்கிறது. உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வந்து செய்கிற தொழிலை பற்றி, தொழிலையும் உத்தியோகத்திலையும் தான் உங்களை ஈடுபாடு இருந்து அதில் இன்வால்மெண்ட்டோடு ச ச வேலை பார்த்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லை, ராசியை ராசிநாதன் செவ்வாய் பார்க்குறார். அப்போது தெளிவான சிந்தனை, செயல்கள், கௌரவம், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். நாலாம் இடத்தையும் செவ்வாய் பார்க்குறதால நாலாம் வீட்டை குருவும் பார்க்குறார். அங்கே ராகு ஏற்கனவே இருக்கிறார். அப்போ வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க சிறப்பான காலமாக என்று சொன்னால் சிறப்பான காலம். இந்த விருச்சிக ராசியில் விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஆறுக்கு போயிட்டார். குரு பகவானும் எட்டில் இருக்கார். அப்போ குரு பார்வை ஓகே, இந்த நாலில் இருக்கக்கூடிய ராகு ஓகே ஓகே இல்லைன்னாலும் குரு பார்வையில் இருக்கிறது சிறப்புங்க. இப்போ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பொருளாதார மேன்மை இருக்கும். ராசிநாதன் பத்தில் இருக்காருன்னு சொன்னால் அப்போ தொழிலில் இன்வால்மெண்ட்டாக இருந்து நல்ல இம்பு இன்புட்டு போட போகிறீங்க, நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா நல்ல பணவரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய தருணம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாலில் ராகு குரு பார்வையில் இருக்குது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். மற்றபடி அஞ்சில் சனி பகவான் பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு லிட்டிகேஷனை கொண்டாந்துருவார். அதாவது குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. பூர்வீக சொத்தில் எதுவும் பிரச்சனை இல்லாமல் யாராவது பிரச்சனைக்கு வருவாங்க, பார்த்துக்குங்க, சுதந்திரமாக நடந்துக்குங்க. மற்றபடி பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரக்கூடிய சூழல் இருக்கிறது. ஏழுக்குடையவன் ஆறில் இருக்கிறதே ஒரு மைனஸு தான். அப்போ மனைவியே எதிர்ப்பாக வருவாங்க, எதிர்ப்பாக இருப்பாங்க இந்த வாரம் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, நண்பர்களும் எதிர்ப்பாக மாறுவார்கள். ஏன்னா ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் இல்லையா? இப்போ மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம், அல்லது மனைவி உங்களுக்கு அகைன்ஸ்டாக பேசக்கூடிய நிலையில் இருக்கலாம். நண்பர்கள் கூட பார்த்தீங்கன்னா அப்படித்தான். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் தொழில் வந்து கேள்விக்குறியாகிவிடும். ஏன்னா ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். சமூகத்தில் தேவையில்லாத விஷயங்களை அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் மிக மிக விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். அரசாங்கத்தில் உயர் பதவி ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள், அதற்கு நிகரான பதவியில் இருக்கும் அன்பர்கள், கலையை இவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கை தேவை. சனி பார்வையில் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு புதன் எட்டாம் இடத்துல இணை இணைந்திருந்தாலும் புதன் வந்து உச்ச ஆட்சி நிலையில் இருக்கார், குரு சேர்ந்திருக்கார். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்கெல்லாம் சிறப்பாக பணிபுரிவாங்க, நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறாங்க. ஆனால் சுக்கிரன் வந்து கலைத்துறைக்கு காரகத்துவம் பெற்றது. அது ஆறாம் இடத்தில் இருப்பதால் வேலை கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணி கூட ப-, பண்ணுவீங்க. பார்த்தா மறுநாள் பார்த்தா அது வேற ஒருத்தருக்கு அது கை நழுவி போய்விடும் அப்படின்னு சொல்லணும். அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக வேலை பாருங்கள். மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, செவ்வாயினுடைய ஆதிக்கம், இன்னும் பிற ஆதிக்கம்னாக்கா உங்களுக்கு ரசாயனத்துறை, மெடிக்கல் துறை, இதிலெல்லாம் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்க, நிதித்துறையில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். அது ஆன்மீக பயணமாக இருக்கலாம், இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம். எதற்காக நீங்கள் சென்றாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நேரம். செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் அது சுப செலவாகத்தான் இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. மொத்தத்தில் இந்த அஞ்சில் சனி இருக்கிறதால பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி இருக்கிறது சரியில்லாத ஒரு சூழல் என்றாலும் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். கேது பத்தில் இருக்கிறதால ஆன்மீக டூர், இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளியில் போயிட்டு வரலாம். நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பத்திரிகை துறை, மீடியா துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு பொற்காலம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, மற்றபடி இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, அரசு கருவூலம், இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு நிலையங்கள், ஒப்பனை நிலையங்கள், மற்றபடி பெயிண்டர்ஸு, இவங்கெல்லாம் வேலை கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். இருந்தாலும் மனச்சோர்வு ஏற்படக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது. ஏழுக்குடையவன் ஆறில் இருக்கிறதால. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அப்படி சம்பாதித்தாலும் அந்த சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டை தான் பார்க்குறார். செலவுக்கே சரியாக இருக்கக்கூடிய சுப செலவைத்தான் ஏற்படும் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது. வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, தோட்டம் துறவு வாங்குவீங்க. ஆனால் ஒரு லிமிட்டேஷன், ராகு இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார். இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்கணும்னா அது ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விட்டுருவார். அதனால் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு பொருளாதார மேன்மை இருக்கும், குடும்ப மேன்மை இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி, குதூகலம் இருக்கும். அந்த ஜோசியர், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் இவங்களுக்கெல்லாம் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அற்புதமான ஒரு நேரம். ஒரு சிலர் பூர்வீகத்தில் கூட, ஏன்னா செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையாக அஞ்சாம் இடத்துல ப பதிகிறதால ஒரு சிலர் பூர்வீகத்துக்கு கூட போய் அங்கே போய் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு கட்டுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நன்றாக இருக்குமா அப்படின்னா நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கும். ஆனால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு இருக்கும், பிள்ளைகள்கிட்டையும் கருத்து வேறுபாடு இருக்கும்.
நண்பர்கள்கிட்டையும் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.